Purananuru padal. நல்நாட்டுப் பொருந! பாடியவர்: பெருந்தலைச் சாத்தனார். பாடப்பட்டோன்: மூவன். திணை: பாடாண். துறை: பரிசில் கடாநிலை. பொய்கை நாரை போர்வில் சேக்கும். நெய்தலம் கழனி நெல் அரி தொழுவர். கூம்பு விடு மெய்பிணி அவிழ்ந்த ஆம்பல். அகல் அடை அரியல் மாந்திக் தென் கடல். பழுதிரை இன்சீர் வாணி தூங்கும். மென்புல வைப்பின் நன்னாட்டுப் பொருந! பல்கனி நசை அல்கு விசும்பு உகத்து. பெருமலை விடர்அகம் சிலம்பம் உன்னிப். பழனுடைப் பெருமரம் தீர்ந்தெனக் கையற்றுப். பெறாது பெயரும் புள்ளினம் போல நின் நசைதர வந்து நின்செய் நுவல் பரிசிலென் வருவியேன் பெயர்க்கோ? வாழ்மெம் படுந யாய் ஆயினும் இரங்குவேன் அல்லேன். நோயிலை ஆகுமதி பெரும் நம் குறுநனி காண்குவ தாக நாளும். நறும்பல் ஒலிவரும் கதுப்பின் தேமொழித் தெரியிழை அன்ன மார்பின் செறுவெம் சேலை நின் மகிழ் இருக்கையே. பல்வகைப் பழங்களை உண்ணும் ஆசையோடு பெருமலைப் பள்ளத்தாக்குக்குப் பறந்து சென்று பழம் தீர்ந்து போயிற்று என்று ஏமாந்து திரும்பும் வௌவால் போல பரிசு பெறலாம் என்னும் ஆவலோடு வந்து உன்னை புகழ்ந்து பாடிவிட்டு வெறுங்கையோடு நான் திரும்பலாமா? வாழ்வெற்றி கண்ட வள்ளலே, எண்ணிப்பார். நீ கொடுக்காவிட்டால் கெஞ்சுவேன் என்று எண்ணாதே. நீ நோயின்றி வாழ்வாயாக. நமக்குள் குறுநனி ஈகல் மாறுபாடு இருந்து போகட்டும். கூந்தல் வளம் மிக்க கோதையரின் கொஞ்சு மொழியைத் தேடித் திரியும் உன் மார்பும் நீ அவர்களோடு குலாவிக் கொண்டிருக்கும் இருக்கைகளும் இருந்து போகட்டும். பல்வேறு பழங்களை உண்ணும் ஆசையுடன் பள்ளத்தாக்கிற்குச் சென்ற வௌவால் ஏமாற்றத்துடன் திரும்பியது போல பரிசு பெறலாம் என்ற நம்பிக்கையில் உன்னை புகழ்ந்து பாடிவிட்டு நான் வெறுங்கையுடன் திரும்பலாமா? வெற்றி வீரனே, சிந்தித்துப் பார். நீ தராவிட்டால் கெஞ்ச மாட்டேன். நீ நலமாக வாழ்க. நம்மிடையே பகைமை இருக்கட்டும். கூந்தல் வளம் மிக்க பெண்களுடன் நீ மகிழும் மார்பும் இடமும் இருந்து போகட்டும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.